Hey all, welcome to Riya Talks. இன்றைக்கி இன்னொரு சூப்பரான ஒரு கதையை கொண்டு வந்திருக்கேன். கர்மாவை பற்றின ஒரு கதை தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த கதை படிக்கும் போதே. சரி, உங்களுக்கும் இதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். கர்மா எப்படி செயல்படுது? முன்னாடி ஒரு காலத்தில் பத்மநாபர் அப்படின்னு ஒரு பெயருடைய ஒரு பெரிய செல்வந்தர் வந்து தன்னுடைய மனைவியோட வாழ்ந்து வராரு. அவரும் அவருடைய மனைவியும் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் உயர்ந்த குணமுடையவர்கள். சுற்றுப்புறத்தில் வாழும் துறவிகளுக்கும் தவசிகளுக்கும் இலவசமாக உணவு வந்து வழங்கி வராங்க. ஒரு நாள் பத்மநாபரும் அவருடைய மனைவியும் வழக்கம் போல் உணவளித்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ சற்று தூரத்தில் ஒரு வயதான துறவி பசியோடும் தாகத்தோடையும் வருவதை பத்மநாபருடைய ஒய்ஃப் பார்க்குறாங்க. அந்த துறவி வெகு தூரத்தில் இருந்து மிகவும் களைப்போடு பசியோடு வருவதை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. கோடைக்காலம், சுட்டெரிக்கும் வெப்பம், நீர் பற்றாக்குறையினால் அவர் வந்து மிகவும் பலவீனமாக இருக்கிறாரு. உடனே பத்மநாபருடைய மனைவி வந்து ஒரு பாத்திரத்தில் உணவையும் ஒரு கோப்பையில் பசும்பாலையும் நிரப்பி அந்த துறவி கிட்ட வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. துறவியாரே, நீங்கள் மிகவும் களைப்பாகவும் பசியோடவும் இருக்கிறீங்க. உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்க உணவு கொண்டு வந்திருக்கேன், அதை நீங்கள் சாப்பிடுங்க. அங்கே ஒரு குளம் இருக்குது, அங்கே போயிட்டு உங்களோட கை கால்லாம் கழுவிக்குங்க அப்படின்னு அவரோட மனைவி சொல்கிறாங்க. உணவு உண்பதற்கு முன்னாடி கை கால்லாம் கழுவணும் இல்லையா? துறவியாரும் என்ன பண்ணுறாருன்னா அந்த குளத்தருகே போயிட்டு உணவு வந்து ஒரு ஆலமரத்தடியில் வச்சுட்டு கை கால்களை கழுவ போகிறாங்க. அப்போ அந்த மரத்துக்கு மேலே ஒரு கழுகு கடும் விஷம் கொண்ட ஒரு நாகத்தை வேட்டையாடிக்கிட்டு இருக்கு. அந்த மரத்தில் அமர்ந்து கொத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. எதிர்பாராத விதமாக அந்த நாகத்தோட வாயில இருந்து கசிஞ்ச விஷம் அந்த துறவி வச்சுட்டு போன பாலில் விழுந்துருச்சு. அந்த துறவியும் கை கால்களை நன்கு கழுவிய பின்னு மரத்தடிக்கு வந்து அந்த ஆகாரங்களையும் பாலையும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் இல்லாத வேளையில் அங்கு நிகழ்ந்த அந்த சம்பவத்தை அவர் வந்து தெரிஞ்சுக்கல. உடனே அவரோட வயிற்றில் கடுமையான எரிச்சலும் தாங்க முடியாத வலியும், அவர் உண்ட உணவில் இருந்த நஞ்சு கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டாரு, புரிஞ்சுக்கிட்டாரு. பத்மநாபருடைய இல்லத்துக்கே போயிட்டு விரைந்து சென்று உதவி உதவின்னு கத்துறாரு. துறவியோட அந்த குரலை கேட்டு அவங்க ரெண்டு பேருமே வெளியில் ஓடி வராங்க. அவருடைய உடம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறம் மாறி இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. தாம் அளித்த உணவு உண் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் துறவி இந்த நிலைக்கு ஆளாகினாரு அப்படிங்கிறத துறவி வந்து அவங்க கிட்ட சொன்னதுமே வந்து அவங்க மனைவிக்கு வந்து பயங்கர ஷாக் ஆயிடுது. உடனே வந்து விஷ முறிவு மருத்துவர் வந்து அவங்க அழி கூப்பிட்டு சிகிச்சை கொடுக்குறாங்க. ஆனால் சிகிச்சை தொடங்குறதுக்கு முன்னாடியே அந்த துறவி இறந்து போயிடுறாரு. இதை அறிஞ்ச பத்மநாபர் வந்து மனசு ரொம்ப நொந்து போகிறாரு. துறவியை கொலை செஞ்ச மகா பாதகத்தை எண்ணி ரொம்பவும் கஷ்டப்படுறாரு. எந்த ஒரு பாவமும் செய்யலைனாலும் அவரோட மனைவி வந்து மிகவும் மனசு உடஞ்சி போகிறாங்க. இந்த பாதகத்தை நானே ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அவரோட கணவரை பிரிஞ்சு வனவாசம் போகிறாங்க. அறிஞ்சோ அறியாமலோ செய்த பாவத்தின் பரிகாரமாக அவங்களே வந்து சன்னியாசத்தை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. இந்த சமயத்தில் யமலோகத்தில் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் சித்திரகுப்தன் வந்து பார்த்திங்கன்னா குழம்பி போகிறாரு. துறவியை கொன்ற பாவத்தை யார் கணக்கில் எழுதுவது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து யமதர்மன் கிட்டேயும் வந்து கேட்குறாரு சித்திரகுப்தன்.
அவர், பிரபுவே, பாம்புடைய விஷம் கலந்த பாலை பருகி கொலையுண்ட துறவியின் பிரம்மஹத்தி பாவத்தை யார் கணக்கில் எழுதுறது? கண்டிப்பாக அந்த பாவு பா பாம்பு வந்து பாவியே இல்லை. கழுகுனோட பிடிவில் சிக்கி இரையாய் கொண்டிருந்தது. அந்த பாம்பு மீது எந்த ஒரு குற்றமும் இல்லை. அதே சமயம் கழுகன் மீதும் எந்த ஒரு பாதகமும் இல்லை. ஐந்தறிவு தான் இருக்கிற ஜீவன் அது தன்னுடைய பசிக்காக தன்னுடைய இரையை வந்து வேட்டையாடி சாப்பிடுது. பசித்தவருக்கு உணவளித்து உயர்வான புண்ணிய செயல்களை செஞ்ச அந்த பத்மநாபரும் அவருடைய மனைவியோ கூட இந்த பாதகத்துக்கு பொறுப்பே இல்லை. பிறகு யாருடைய கணக்கில் தான் இந்த மகா பாதகத்தை எழுது எழுதுறதுன்னு அப்படின்னு அப்படின்னு அவர் வந்து கேட்குறாரு சித்திரகுப்தன். அதுக்கு சித்திரகுப்தன் கூறியது போல தான் அந்த நாகமோ கழுகோ இல்லை அந்த தம்பதியோ இந்த யாருக்குமே இந்த பிரம்மஹத்தி பாதகம் வந்து பொறுப்பே இல்லை. மாறா நடந்த உண்மை சம்பவத்தை தெரியாமல் யாரெல்லாம் அவங்க மேலே வீண் பழி போட்டாங்களோ அவங்களுக்கே அந்த பாதகம் போய் சேரும் அப்படின்னு விமர் யமதர்மன் வந்து சொல்கிறாரு. அதாவது அந்த தம்பதி தெரியாத செஞ்ச தப்பை அந்த மற்றவங்க எல்லாம் வந்து அவர் வேணும்னே வந்து அவங்க துறவிக்கு கொடுத்தா மாதிரி யாரெல்லாம் பழி சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து அது போகும். ஒருவர் தவறு செஞ்சார் அப்படின்னு எந்த உறுதியான ஆதாரமும் இல்லாத பட்சத்தை பட்சத்தில் அவரை பாவி அப்படின்னு சாடுறதும் அந்த அதை சாடுபவர்களுக்கு தான் அந்த கர்ம வினை வந்து போகுமே தவிர அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது. அது எத்தகைய பாவத்துக்காக நாம் அவங்கள வந்து திட்டுறோமோ அதை பொறுத்தே நமக்கு அந்த தீய வினையும் ஏற்படும் அப்படின்னு இந்த புராண கதை வந்து எடுத்து சொல்லுது. கர்மா வந்து பல விதங்களில் செயல்படுது. நான் யாருக்குமே எந்த பாவமும் செய்யலை, எனக்கே இப்படி நினைக்குது அப்படின்னு நம்ம நிறைய டைம் புலம்பியிருப்போம். ஆனால் பாவம் அப்படிங்கிறது செயலால் மட்டும் வர்றது இல்லைங்க, மனதாலும் வார்த்தையாலும் கூட கர்மா உண்டாகுது. கர்மா எப்படி செயல்படுது அப்படிங்கிறதுக்கு இந்த கதை வந்து ஒரு உதாரணமாக சொல்லப்பட்டிருக்கு. திருக்குறளில் கூட ஒரு குறள் இருக்குது. பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும் அப்படின்னு ஒரு குறள் இருக்குது. ஸோ என்ன நடந்ததுன்னு தெரியாமல் ஒருத்தர் பற்றி தப்பாக நினைக்கிறதும் அவங்கள வந்து நம்ம சாபம் கொடுக்குறதுமே அதுக்கான வினையை நாம தான் அனுபவிக்கணுங்கிறது தான் இந்த கதையோட தெளிவு. Thanks for வாட்சிங். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி கதைகள்லாம் நிறைய வரும். பாய் பாய்.